Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம நாகதோஷம் நீக்கும் சசபிந்து மகரிஷி பற்றி தெரிந்து கொள்ளலாம். திருப்பாற்கடலிலிருந்து வெளிவந்த ஆழகால விஷம் ஒரு சாதாரண விஷம் கிடையாது. பல்லாயிரம் மைல்களுக்கு அப்பால் இருப்பவர்கள் கூட அதன் வெப்ப கிரணங்களால் பஸ்மமாகி விடுவார்கள். அத்தகைய கடுமையான வெப்பமுடைய ஆழகால விஷத்தை எம்பெருமான் உண்டபோது விஷத்தின் உஷ்ணம் தாழாமல் அவர் கழுத்து, கை, கால், இடுப்பு என திருமேனியின் எல்லா பாகங்களிலும் இருந்த நாகங்கள் எல்லாம் தரையில் இறங்கிவிட்டன. சிவபெருமானின் உச்சந்தலை ஜடாமுடியை அலங்கரித்த சசபிந்து எனும் நாகம் மட்டும் அந்த கடுமையான ஆழகால வெப்பத்தையும் பொருட்படுத்தாது சிவ பஞ்சாட்சர ஜபத்திலேயே லயித்திருந்தது. அதன் தியாகத்தை மெச்சிய சிவபெருமான் பிரபஞ்சத்தில் இனிவரும் எந்த நாக தோஷத்தையும் தீர்க்கக்கூடிய ஆசீர்வாத சக்தியை அனுக்கிரகமாக அந்நாகத்திற்கு கொடுத்தார். சசபிந்து நாகம் மனித உருவம் கொண்டு மகரிஷியாக தூணில் அமர்ந்து அருளாட்சி செய்யும் திருக்கோவிலே திருச்சி தெப்பக்குளம் அருகே உள்ள ஸ்ரீ நாகநாத சுவாமி திருக்கோவிலாகும். சசபிந்து மகரிஷிக்கு கையால் அரைத்த மஞ்சள் காப்பிட்டு வணங்கி வந்தால் நாக தோஷங்களால் தடைப்பட்டுள்ள திருமணங்கள் விரைவில் நிறைவேறும். இதுபோல ஆன்மீக கதைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக தகவல்கள், ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.